பெருக்கச் சஞ்சலித்துக்கண் தலுற்றுப்புண் தியற்றுப்பின் பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாத. பிரியப்பட்டங்கழைத்துத்தங் கலைக்குட்டங்கிடப்பக்ஷம் பிணித்துத் தன் தனத்தை தன் தனையாதே. புறக்கைக்குன் பதத்தை தன் தெனக்குத் தொண்டுறப்பற்றும் புலத்துக்கண் செழிக்க செந்தமிழ் பாடும். புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்திற்கண் படக்கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபை சித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் களிக்கத்தென் தனிட்டுத்தன் புனத்திற் செங்குரத்திக்கண் புறச்சித்தன் தளர்வோனே. சலிப்புற்றங்குரத்திற் சம்பிரமித்துக் கொண்டலைத்துத்தன் சமர்த்திற் சங்கரிக்கத்தன் டியசூரன். புறத்தைச் சென்றறுத்துப்பண் தடித்துத்தின் குவட்டை கண்டிடித்துச் செந்திலிர்புக்கங் குறைவோனே. சிறக்கர்ஞன் செழுத்தத்தன் திருச்சிற்றம்பலத்தத்தன் செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே. செவிக்குப்பன் புறச்செப்பும் பெருமாளே.